வணக்கம் Sri Divine TV நேயர்களே. rahu ketu peyarchi ஆகிடுச்சு. சரி, rahu ketu பெயர்ச்சிக்கு நம்ம எந்தெந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லதுன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில கோயில்கள் இருக்குது. அந்த வழிபாடு முறைகளை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசியும் கவனமாக கேட்டுக்கோங்க. அதற்குரிய வழிபாடு முறைகளை நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் நன்மைகளை அடைவீர்களாக. மகத்தான எண்ணம் கொண்ட Makara rasi நேயர்களே, நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய கோயில்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆவல் தானே? கட்டாயம் சொல்கிறேன். மகர ராசிக்காரருக்கு 6ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் இருக்கார். கரெக்டு தானே? 12ல் கேது, அதிசுகஸ்தானத்தில் கேது இருக்கார். குழப்புவாருங்கிற ஒரு பயம் இருக்கும். 6ல் ராகு எதிரியை ஜெயிக்கக்கூடிய பலம் இருக்கும். ஓகே, நல்ல விஷயம்தான். பலமும் குழப்பமும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிக்கலில் இருக்கீங்க. அதெல்லாம் யோசிக்க வேணால், வெற்றி தானாக வந்து சேரும். இதுதான் உண்மையும் கூட சத்தியமும் கூட. நீங்கள் கட்டாயம் செல்ல வேண்டிய ஒரு கோயில்னா காளகஸ்தி, மறந்துடாதீங்க. காளகஸ்தி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அங்கு சென்று காளகஸ்தீஸ்வரர் மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். பொதுவாக நடக்கக்கூடிய பரிகார பூஜையில் பிரார்த்தனை பண்ணி கலந்துக்கோங்க. ரொம்ப நன்மைகள் நடக்கும். குடும்பத்துக்கும் தொழிலுக்கும் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். ரொம்ப முக்கியம், அங்கே பொறுமையாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பாதாள விநாயகர் இருப்பார். பாதாள விநாயகரை போய் பொறுமையாக தரிசனம் பண்ணுங்கள். காளகஸ்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமே பாதாள விநாயகர் தான். அதனால் பாதாள விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். அதற்கப்புறம் மீண்டும் பொறுமையாக வந்து ஒரு இடத்துல உட்காருங்க. இன்னொரு முறை மானசீகமாக நீங்கள் காளகஸ்தி கோயிலுக்கு உள்ளே வந்தீங்க, நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்ததுன்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பாதாள விநாயகர் தரிசனம் பண்ணீங்க. அப்படி வந்துட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்கிறத ஒரு முறை நினச்சி பாருங்கள். இதை பொறுமையாக செய்யணும். நான் இப்போ உடனே சொல்லிட்டேன். நல்லா பொறுமையாக ஆழ்ந்து சிந்தித்து அந்த இடத்துல நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே ஏதாவது ஒரு உணவுகள் வாங்குங்க பிரசாத ஸ்டால்லேருந்து. அதை 4 பேர்த்துக்கு உங்களால் உங்கள் கையால் தானமாக கொடுங்க. சரிங்களா? கட்டாயம் வாங்க, அதிகமான நன்மைகள் நடக்கும்.
என் பெயர் அன்பழகன். நான் வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையை அடுத்துள்ள நரசிங்கபுரத்தில் இருக்கிறேன். வேலவா ஓட்டல் என்கிற நிறுவனத்தை நடத்துகிறேன். இன்றைய ராகு கேதுவின் ஆசீர்வாதத்தாலும் துணையினாலும் தண்டபாணி சாமியினுடைய அறிவுரையின் பேரில் இன்று மிக சிறப்பாக நடைபெற்ற யாகத்திற்கு தலை தாழ்ந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடைபெற்ற யாகம் முழுமையாக, திருப்தியாக, சந்தோஷமாக, மனதுக்கு ஆறுதலாக இருந்தமைக்கு இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறேன். சாப்பாட்டு வகையிலும் அருமையான மதிய உணவு பரிமாறப்பட்டது. 2 முறை தேநீர் வழங்கப்பட்டது. ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர், அஸ்வத்யா குதிரைகள் அனைத்தும் மன மகிழ்ச்சியை உண்டு பண்ணியது. யாகம் 5:45 மணி வரை நன்கு நடைபெற்று யாக பூஜையில் வைக்கப்பட்டுள்ள கலசத்தை எல்லோருக்கும் வழங்கி மிகவும் சிறப்பாக செய்தார்கள். நாம் உள் மனசில் கான்சியஸ் மைண்டில் எதை நினைக்கிறோமோ அது நன்றாக நடைபெறும். எதிலும் வெற்றி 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 இறைவா கொடுப்பாய், இறைவாய் கொடுப்பாய் என்று முடிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.